சாரதா அம்மாக்கு வயசாகிட்டே இருந்ததுனால அவங்க பார்வை கொஞ்சம் மங்கலாகிட்டே இருந்தது. சாரதா அம்மா இந்த விஷயத்த அவங்க பையன் ரமேஷ் கிட்ட சொல்லணும்னு நினைச்சாங்க. ஆனா ரமேஷே கொஞ்சம் பிரச்சனையில இருந்தாரு.
அம்மா, நான் உன்னை ரெண்டு மூணு நாளா பாக்குறேனே, ஏதோ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கு. என்னம்மா விஷயம்?
அதெல்லாம் எதுவும் இல்லப்பா. ஏதாவது பிரச்சனைனா உன்கிட்ட சொல்லாம இருப்பேனா என்ன?
அம்மா, இங்க பாருங்க, நீங்க அவஸ்தைப்படுறது எனக்கு தெரியாம இருக்காதுன்னு நினைக்காதீங்க. என் அம்மாக்கு ஏதாவது ஒண்ணுனா அவங்க முகத்தை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். சரி, என்கிட்ட சொல்ல கஷ்டமா இருந்தா உங்க மருமக வசந்தா கிட்டையாவது சொல்லுங்கம்மா. நான் வேலைக்கு கிளம்புறேம்மா.
அப்படி சொல்லிட்டு வசந்த் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அப்பதான் அவங்க மருமக வசந்தா வந்து எதுக்கு மாமியார் இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தா. என்னங்க அத்தை, என்கிட்ட கூட சொல்லாம இருக்கீங்க? உங்க பையன்கிட்ட தான் சொல்லல சரி, என்கிட்ட கூட ஏன் சொல்ல மாட்டீங்க அத்தை? வசந்தா, சின்னவன் வினயும் அவன் பொண்டாட்டி யமுனாவும் எந்திரிச்சிட்டாங்களா? இல்லத்த, அவங்க இன்னும் எந்திரிக்கல. பாவம் யமுனா, ராத்திரி வினய் சண்டை போட்டுட்டு வந்தாரு. அவரு குடிச்சிட்டு வந்து யமுனா கிட்ட சண்டை போட்டாரு. அவங்களுக்கு நடுவில் நான் ஏன் போகணுன்னுட்டு அமைதியா இருந்தேன். அந்த சமயம் வினய் பெட்ல இருந்து எந்திரிச்சு ஹாலில் வந்தாரு. வினய ஹாலில் பார்த்ததும் வசந்தாக்கு கோவம் வந்தது. எரிச்சலாகி அங்கிருந்து போயிட்டாங்க. வினயும் அதை கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு.
என்னம்மா அண்ணி ரொம்ப கோவமா போறாங்க, ஏதாவது சொன்னாங்களா என்ன?
வாய மூடு வினய், ராத்திரி என்ன நடந்ததுன்னுட்டு எங்க எல்லாருக்குமே தெரியும். தினமும் இப்படி குடிச்சிட்டு வர இப்படியா பொறுப்பே இல்லாம இருப்ப? உங்க அண்ணன் ரமேஷ் இந்த குடும்பத்துக்காக எப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறான், அவனை மாதிரி நீயும் இருக்க கத்துக்கோ. இப்படி பொறுப்பே இல்லாம குடிச்சுக்கிட்டு இருக்காத, நல்லவனா திருந்தி வாழு.
இங்க பாருமா, எல்லாமே மாறும். அண்ணனை மாதிரி நானும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கதான் போறேம்மா, பாத்துக்கிட்டே இரு.
ஏண்டா குடிச்சிட்டு வந்து என் மருமக யமுனாவை அடிச்சு வச்சிருக்க, இப்படியாடா இருப்ப? என் வயிற்றுல தான் நீ பிறந்தியான்னு சந்தேகமா இருக்கு.
அம்மா, இப்ப பார்த்தாலும் எல்லாரும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்படி எல்லாம் பண்ணா எனக்கு வீட்டுல இருக்கவே பிடிக்கல. பேசாம வெளியே இருக்கலாம் தோணுது தெரியுமா?
அப்படி சொல்லிட்டு வினய் அங்கிருந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் மத்தியானம் ஆச்சு. அப்ப சாரதா அம்மா அவங்க மருமகளான வசந்தா யமுனாவை கூப்பிட்டு வீட்டு நிலைமைய பத்தி அவங்க கிட்ட பேசினாங்க. வீட்டு நிலைமையே சரியில்லாம இருக்குமா. பெரியவ ரமேஷ் பாவம் கஷ்டப்படுறான், நமக்கு நிறைய கடனும் இருக்கு. சின்னவ என்னடானா வாழ்க்கையையே இப்படி நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்படி இருக்கு. எனக்கு கூட கண்ணு சரியா தெரியல. இதை என் பையன் கிட்ட சொன்னா வருத்தப்படுவான். நானும் அதனால சொல்லாம இருக்கேன். நிலைமை மாறும்னு கவலையா இருக்கு. கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் சரியாகும். ஆமா அத்தை, வருத்தப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். கவலைப்படாதீங்க
நம்பிக்கையோடு இருங்க அத்தை.
அத்தை, கவலைப்படாதீங்க. எனக்கு என்னவோ எல்லாம் மாறுற மாதிரி தெரியல. சரி, இப்ப கார்த்திகை மாசம் வேற, நம்ம கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிக்கிட்டாது வரலாம். கொஞ்சமாவது நமக்கு புண்ணியம் சேருமா. உடனே கிளம்புவோம்.
சரிங்க அத்தை.
அத்தை, நான் வரல அத்தை. அவர் நம்ம போயிருக்க நேரத்தில் வந்துட்டார்னா திரும்ப என்னை போட்டு அடிப்பாரு அத்தை. என்னால் அந்த அடியை வாங்க முடியாது முடியாது அத்தை. என்னை மன்னிச்சிருமா யமுனா, உன் நிலைமைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. என் பையன் இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி பார்க்கல. கவலைப்படாதீங்க அத்தை, கண்டிப்பாக அவர் திருந்துவாருன்னு நான் நம்புறேன். நீங்களும் அக்காவும் எதுக்கும் கவலைப்படாம ரெண்டு பேரும் கோவில் போயிட்டு வாங்க, நான் இங்கே இருக்கேன். அதுக்கப்புறம் சாரதா அம்மாவும் வசந்தாவும் கோவிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க வீட்டுக்கு ஒரு சிவபக்தர் வந்தாரு. அவங்கள பார்த்தோன்னா நின்னுட்டாங்க ரெண்டு பேரும். அவர் அவங்கள பார்த்தோன்னே இப்படி சொன்னாரு.
ஓம் நம சிவாய, ஹர ஹர சம்போ சங்கரா, ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய.
யாரு யாரு சாமி நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேம்மா. கார்த்திகை மாசம்ல, அதான் எல்லா சிவ ஆலயங்களுக்கும் போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்க வீடை தேடி பிக்ஷம் கேட்டு வந்திருக்கேன். எனக்கு கொடுப்பீங்கல்லம்மா? இன்னும் நான் நிறைய கோவிலுக்கு போக போறேன்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி, வாங்க வந்து உட்காருங்க, நான் இப்பவே போய் சாப்பாடு ரெடியாக்கிடுறேன் அப்படி சொல்லிட்டு சாரதா அம்மாவும் வசந்தாவும் வீட்டுக்குள்ள போய் சுட சுட சுடன்னு எல்லாத்தையும் சமைச்சு போட்டாங்க. அந்த சிவபக்தரை உட்கார வச்சு வாழை இலையில அவருக்கு படையல் போட்டாங்க. அவரு நல்லா சாப்பிட்டாரு. அதுக்கு
கார்த்திகை மாசத்துல எனக்கு அன்னதானம் பண்ணி பெரிய பாக்கியத்தையே நீங்க அடைச்சிட்டீங்க. சிவனோட அருள் உங்களுக்கு என்னைக்குமே இருக்கும். ஓம் நம சிவாய. ரொம்ப சந்தோஷம் சுவாமி, ரொம்ப சந்தோஷம். நல்ல காலம் உங்களுக்கு வரட்டும், நல்லது நடக்கட்டும். உங்களை பார்க்கும் போதே தெரியுது உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, குடும்பத்துல பிரச்சனை இருக்கு, கடன் இருக்குன்றத நான் உங்களை பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். இனி உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்க.
அதை கேட்டோன்னே சாரதாக்கும் வசந்தா அம்மாக்கும் கண்ணீர் வர ஆரம்பிச்சாது. யமுனாவும் பயங்கரமா அழ ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் அவ, ஆமா சுவாமி, நீங்க சொல்றது எல்லாம் உண்மைதான். ரொம்ப வருஷமா நாங்க அழுதுகிட்டு தான் இருக்கோம் சுவாமி. ஆமா சுவாமி, எங்க அத்தைக்கு உடம்பு சரியில்லை, கண் பார்வை மங்கலாகிட்டே ஆகுது. என் கணவர் என்னவோ ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. பாவம் கடன் ஆயிடுச்சு, அவர் தான் எல்லாத்தையும் அடைச்சிக்கிட்டு இருக்காரு. என்னோட குழந்தனார் என்னவோ குடிச்சுக்கிட்டே வரா. என் பாவம் என் ஓரவத்தி என் குழந்தனார்கிட்ட அடி வாங்குறா. சுவாமி, நாங்க இப்ப சிவன் சுவாமியை தரிசனம் பண்ணதா போய்கிட்டு இருந்தோம் சுவாமி. அப்பதான் நீங்க வந்தீங்க.
ஆஹா, நல்லதுதாம்மா. கார்த்திகை மாசத்துல போய் சிவனையாவை தரிசனம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன் அப்பா கூட அருள் எல்லாருக்குமே கிடைக்கும். ஒரு முக்கியமான விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்றேன், கேளுங்கம்மா. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விஷயத்த நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு சொல்றேன்.
சாமி, என்ன சாமி அது?
கார்த்திகை மாசம் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து பூஜை செய்யணும், விளக்கேத்தணும். அப்படி பண்றதுனால வீட்டுல இருக்க தரித்திரம் எல்லாம் போயிடும்னு சொல்லுவாங்க. நீங்களும் அதையே செய்யுங்க, வீடு சுபிக்ஷமா மாறும்
அப்படின்னு அந்த சுவாமிஜி சொன்னதுக்கப்புறம் சாரதா, வசந்தா, யமுனா மூணு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த சிவபக்தர் சுவாமிஜிக்கு நன்றிகளை சொன்னாங்க.
கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காவை வழிபடுறதுல ரொம்ப ரொம்ப புண்ணியம் சேரும். நெல்லிக்காய் லக்ஷ்மி தேவி விஷ்ணு மூர்த்தியோட ஸ்வரூபம். அதுல தீபம் ஏத்தி நெல்லிக்காய் மரத்துக்கே பூஜை செய்யறது ரொம்ப விசேஷம். இத பண்ணுங்க, கண்டிப்பா வாழ்க்கை மாறும்.
அப்படி அந்த சுவாமிஜி நெல்லிக்காய் மரத்தை பூஜை செய்யறதை பற்றி அவங்க மூணு பேர்கிட்டயும் சொன்னாரு. சுவாமிஜி, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் மரத்தை பூஜை செய்யறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா சுவாமிஜி?
ஆமாம்மா, அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டுல பூஜை செய்யணும். மாமிசம் சமைக்க கூடாது. அதே மாதிரி ஒரு நல்ல நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து அதுக்கு பூஜைகள் செஞ்சு லக்ஷ்மி தேவியையும் விஷ்ணு மூர்த்தியையும் நினைச்சு பூஜைகளை செய்யணும். சகல ஐஸ்வர்யங்கள் வீட்டுல சேரும். நிறைய புராணத்துல சொல்லிருக்காங்க, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் மரத்தை வழிபட்டா அவ்வளவு புண்ணியம்னுட்டு. அங்க உட்கார்ந்து சாப்பிட்டாலே யமன் கூட கிட்ட வரமாட்டானா. அதனால பதினோரு சுத்து நீங்க சுத்துங்க, விளக்கேத்துங்க, பூஜை செய்யுங்க, விஷ்ணுமூர்த்தி ஸ்தோத்திரம் படிங்க, லக்ஷ்மி ஸ்தோத்திரம் படிங்க, நல்லது. நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே ஒரு நாள் உட்கார்ந்து போய் சாப்பிடுங்க, ஆயுள் அதிகரிக்கும்னு அந்த புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க விளக்கேத்தி பூஜை செஞ்சு ஆர்த்தி காட்டி நெய்வேத்தியம் படைச்சிங்க. கண்டிப்பா கார்த்திகை மாசத்துல இதெல்லாம் பண்ணா ரொம்ப நல்லதுமா. உங்க வீட்டுல இது ஒரு வழக்கமாவே மாத்துங்க, நல்லது நடக்கும்னு நம்புங்க. நல்லதே கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு விடிவு காலம் வந்துருச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கடைபிடிக்கிறது குடும்ப ஒத்துமையை உண்டாக்கும், நல்ல வாய்ப்புகளை முன்னேற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க.
ரொம்ப நன்றி சுவாமி.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கம்மா, கார்த்திகை மாசத்துல நெல்லிக்காய் தானம் கொடுக்கணும். அதே மாதிரி தீப தானமும் கொடுக்கணும். அகல் விளக்க நிறைய கோவில்கள்ல கொண்டு போய் தானமா கொடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு அகல் விளக்கு வாங்கி கொடுங்க. கோவில்லையும் கொண்டு போய் தானம் கொடுங்க. இல்லாதவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. குடும்பம் என்னைக்கும் சேமமா இருக்கும். சிவன் கோயிலுக்கு போங்க, விஷ்ணு கோவிலுக்கு போங்க, அங்க தீபங்களை தானமா கொடுங்க, நெல்லிக்காவை தானமா கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ண பாருங்கம்மா. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. சுபமஸ்து, நல்லதே உண்டாகட்டும்.
அப்படி நிறைய விஷயங்களை சுவாமிஜி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. மூணு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க ஒரு நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்ற ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை சோமவாரம் வந்துருச்சு. அவங்க குடும்பமாக சேர்ந்து சிவாலயத்துக்கு போனாங்க. அங்கே சிவனை பூஜை செஞ்சுட்டு விஷ்ணு மூர்த்தியை பூஜை செஞ்சதுக்கு அப்புறமா அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் இருந்தது. அங்கே உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாங்க.
இதெல்லாம் எதுக்கு பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
என்னங்க, இந்த தடவையாவது அத்தை சொல்கிறத கொஞ்சம் கேளுங்கங்க.
சரி சரி, நான் கேக்குறேன். டேய் தம்பி, இங்க வந்து கொஞ்சம் உட்காருடா. அதெல்லாம் வேண்டானே, அதான் அண்ணி அங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே, அப்புறம் என்னென்ன? நானும் அண்ணியும் ஒரு வாழை இலையில சாப்பிடுறோம், நீயும் யமுனாவும் இன்னொன்னு ஒரு வாழை இலையில சாப்பிடுங்க.
நல்லதா சொன்னீங்கடா. சரி, நீங்க சாப்பிட ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு பரிமாறுறேன். அத்தை, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், நீங்களும் எங்க கூடயே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் குடும்பமாக உட்காந்து எல்லாரும் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாரதாவோட கண் பார்வையே சரியாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்த நாளைக்கு ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா அவரோட வீட்டுக்கு வந்தாரு. அவங்களோட அம்மா கிட்ட இப்படி சொன்னாரு.
அம்மா, வேலையில எனக்கு ப்ரமோஷன் கிடைச்சிருக்குமா. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்பதான் கிடைச்சது. அதுக்கப்புறம் வினய், உனக்கு கூட என் ஆபீஸ்லயே ஒரு வேலை பார்த்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்படுற வேலைலாம் இல்ல, ஹாயா உட்காந்து வேலை பாருடா.
ரமேஷ், உன் வாயில சக்கரை தான்பா போடணும். ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கப்பா. நான் என்ன நினைச்சேனோ அதே மாதிரி தாங்க நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கும் தெரியும் என் கணவருக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும்னு.
அப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்களா?
ஏங்க, ப்ரமோஷன் வந்துச்சு, சம்பளம் கூட அதிகமாக்கியிருக்காங்களாங்க?
ஆமா வசந்தா, ரெண்டு மடங்கு அதிகமாயிருக்கு.
இனி நம்ம எல்லாருக்கும் நல்ல காலம்தான். சிவனப்பாவோட அருளால எல்லாமே நல்லது நடந்திருக்கு. அந்த சுவாமிஜி சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சுடா. ஓம் நம சிவாய. ஆமால்ல அத்தை. அத்தை, இனி நம்ம எல்லா சோமவாரமும் தவறாம சிவனப்பாக்கு பூஜை செய்யலாம் அத்தை. கண்டிப்பா யமுனா, வசந்தா, எல்லா சோமவாரமும் கண்டிப்பா சிவனப்பாக்கு நம்ம பூஜை செய்யலாம். நம்ம பக்தியில தூய்மை இருக்கணும், அன்பு இருக்கணும், எல்லாமே நல்லதே நடக்கணும். அப்பதான் நமக்கு நல்லது கிடக்கும்.
இங்க பாருங்க, விரதம் இருங்க, பூஜை செய்யுங்க. ஆனா எனக்கு சுட சுடன்னு பக்கோடா மட்டும் பொரிச்சு கொடுத்துருங்க.
<laughs> டேய், எப்போ பார்த்தாலும் சாப்பாடு தானடா உனக்கு. அந்த குடும்பம் அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்தது. எந்த கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமா இருந்தது. சிவனப்பாக்கு எல்லா சோமவாரமும் பூஜைகள் செஞ்சாங்க. கார்த்திகை மாதம் நெல்லிக்காய் மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிட்டாங்க. வாழ்க்கையே மாறிச்சு. ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
அத்தையான சுஷீலா கோவமா வந்து வெளியே உக்காந்தாங்க. மருமகளான கமலா தண்ணி எடுத்துட்டு வந்தா. ஆனா அத்தை சுஷீலா கோவமா வாங்கவே இல்ல. குடிங்கத்த, குடிச்சா தொண்டை காஞ்சிருக்கிறதெல்லாம் சரியாவும். மறுபடியும் சாவித்திரிய திட்டலாம்ல. அவ பேரை என் முன்னாடி சொல்லாத. அவ வீட்ல மட்டும்தான் டிவி இருக்குன்னு ரொம்பதான் ரொம்பதான் திமிரா ஆடுறா. நான் அவ வீட்டுக்கு சாப்பிட போனேனா, இல்ல சாப்பிட ஏதாவது வேணும்னு கேட்டேனா, இல்ல கடன் தான் கேட்க போனேனா? டிவி பார்க்க தானே போனேன். அத்தை, முதல்ல இந்த பச்சை தண்ணிய குடிங்க, கூல் ஆவீங்க. நான் குடிக்க மாட்டேன், எனக்கு சாவித்திரி மேல கோவம் வருது. அவ வீட்டுல மட்டும்தான் டிவி இருக்குதா?
இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பேச்சுக்கு நடுவுல கமலா வந்து, அத்தை எனக்கு கூட அவங்க மேல ரொம்ப தான் கோவம் வருது. ஆனா என்ன பண்றேன், வந்து தண்ணி குடிச்சேன், கோவத்தை தணிச்சுக்கிட்டேன். நீங்க கூட தண்ணி குடிங்க, உங்க கோவமும் தணிஞ்சு போவோம் அத்தை. நீங்களும் சாவித்திரி சித்தி பத்தி மறந்துருவீங்க. இப்படி அத்தைய சமாதானம் படுத்திக்கிட்டு இருக்கும்போது அவளோட நாத்தனா அழுந்துகிட்டு வந்தா. அவளை பார்த்து அண்ணி கமலா, அம்மா சுஷீலா, என்ன இவ அழுந்துகிட்டே வரா? மம்மி, நான் என்னோட ஃப்ரெண்டு மேகன வீட்டுக்கு டிவி பார்க்க தான் மம்மி போனேன். அவங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னும் எவ்வளவு நேரம் நீ இந்த பிக் பாஸ் பாக்குவ, கரண்ட் பில்லு யாரு கட்டுறா, டிவி பாக்குறது வேண்டாம், எல்லாருமே போங்க அப்படின்னு டிவி ஆஃப் பண்ணிட்டாங்க மம்மி. நான் போலேன்னு நாயை திறந்து விட்டுட்டாங்க மம்மி. இப்படி அழுந்துகிட்டே சொன்னா. மாதவி, நாய் கடிச்சிச்சா? இல்ல அண்ணி, நான் அந்த நாய்க்கு சிக்காம ஓடி வந்துட்டேன். ஒன்னும் பண்ண முடியாதுமா, நம்ம கூட ஒரு டிவிய வாங்கியே ஆகணும். ஆமா அம்மா, நம்ம டிவி பார்க்க யாரு வீட்டுக்கும் போகக்கூடாது. நம்மளும் புதுசா ஒரு டிவி வாங்கணும். அப்பதான் யாரு வீட்டுக்குமே போகாம நம்ம வீட்லயே ஃப்ரீயா உக்காந்து நம்ம டிவி பார்க்கலாம். என்ன சொல்றீங்க அண்ணி? ஆமா மாதவி, நம்ம வீட்லயும் ஒரு டிவி இருந்துச்சுன்னா டிவில வர எல்லா ப்ரோக்ராமுங்க நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். நம்ம பிக் பாஸ் கூட பார்க்கலாம். ஆமா அத்தை, ஆனா நம்ம மட்டும் யோசிச்சா பத்தாது, உங்க புள்ளையும் மாமாவும் யோசிக்கணும். அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு கமலா. நம்ம அதை செஞ்சா உங்க மாமா கண்டிப்பா டிவி எடுத்துட்டு வந்து வீட்ல வச்சு ரிமோட்டை நம்ம கையில கொடுத்துருவாரு. என்ன அத்தை அது அப்படின்னு கமலா கேட்ட உடனே அத்தை விஷயத்த சொன்னா. கமலாவுக்கும் மாதவிக்கும் அந்த பிளான் புடிச்சு போச்சு. அன்னைக்கு நைட்டு வேலை முடிச்சுக்கிட்டு வெங்கட்ராவ் சுதாகர் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்ல சுஷிலா, கமலா, மாதவி மூணு பேரும் வாய்க்கு பிளாஸ்டரை போட்டுக்கிட்டாங்க. பிளாஸ்டரை போட்டுக்கிட்டு சுஷீலாம்மா ஒரு புக்கை கொண்டு வந்து கொடுத்தாங்க. வீட்ல டிவி கொண்டு வந்தாதான் நாங்க உங்ககிட்ட பேசுவோம், வீட்டு வேலை செய்வோம், சமையல கூட செய்வோம். இல்லனா இப்படிதான் மௌன போராட்டத்தை செய்வோம். நீங்களே முடிவெடுத்துக்குங்க. நாங்க டிவியை எடுத்துட்டு வரமாட்டோம், நீங்க இப்படியே இருங்க அப்படி சொல்லி கிளம்பி போனாங்க. ரெண்டு மூணு நாள் ஆச்சு. இப்படி வீட்டு பொம்பளைங்க பேசாம இருந்ததுனால அப்பா மக ரெண்டு பேரும் போய் டிவி கொண்டு வந்தாங்க. அத பார்த்து வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க சந்தோஷப்பட்டாங்க. வாயில இருந்து பிளாஸ்டரை கூட எடுத்தாங்க. நீங்க மூணு பேரும் வீட்டு வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் டிவி பாருங்க. அதை தவிர இதே வேலைன்னு உக்காந்துக்கிட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் குறை சொல்லாதீங்க. ஏங்க நான் இருக்கிறேன்லங்க, எல்லாமே நான் பாத்துக்கிறேன். என்னோட பயமே நீதான் சுஷீலா. பசங்க முன்னாடி என்னோட மானத்தை எடுக்காதீங்க. அப்படி சொன்ன உடனே எல்லாருமே சிரிச்சாங்க. அன்னையிலிருந்து மாமியார் மருமக நாத்தனாருக்கு டிவி பாக்குறதே வேலையா போச்சு. இப்படி டிவிக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் அத்தை சுஷீலா, மருமக கமலா, மகளான காயத்ரி மூணு பேரும் ஒரு ரூம்ல நின்னுகிட்டு ரிமோட்டை புடிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன மருமகளே, பூனை கண்ணை வச்சுக்கிட்டு என்ன அப்படி பாத்துக்கிட்டு இருக்க? முதல்ல ரிமோட் குடுமா.
என்னத்த என்ன பார்த்து பூனை கண்ணுன்றீங்களா? உங்களது தான் அத்தை நொல்ல கண்ணு. அப்போ என்னடி எனக்கு சொல்ல வர, எனக்கு வயசு ஆயிடுச்சுன்னு சொல்றியா? நீங்க சொன்னாலும் சொல்லலனாலும் உங்களுக்கு வயசுதான் ஆகுது அத்தை. நீங்க என்ன பதினெட்டு வயசு பொண்ணா? இந்த வயசுல உங்களுக்கு டிவி சீரியல் இதெல்லாம் தேவையா? சாமி பேரு சொல்லிக்கிட்டு உக்காருங்க. சரியா பேசு மருமகளே, வயசாயிருச்சு பைத்தியம் அது இதுன்னு சொல்லாத. இப்படி மாமியார் மருமக ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது மாதவி மட்டும் அவங்கள பார்த்து, மாமியார் மருமக சண்டை போடுறீங்க பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு, ரிமோட் கொடுத்துட்டு சண்டை போட்டீங்கன்னா எனக்கும் நல்லா இருக்கும். எனக்கு ரிமோட் கொடுத்துட்டு அப்புறமா நீங்க சண்டை போடுங்க, நான் பிக் பாஸ் பாக்குறேன். இப்படி மாதவி சொன்ன உடனே சுஷீலா கமலா மாதவிய பார்த்தாங்க. உங்க பார்வைக்கெல்லாம் நான் பயப்படுறவ கிடையாது. மரியாதையா என் கையில ரிமோட்டை கொடுத்துட்டு உங்க வேலையை நீங்க போய் பாருங்க. நான் மாமியார், வீட்டு வேலையெல்லாம் மருமக தான் செய்யணும். சரி அத்தை, நீங்க சொன்ன மாதிரி நான் வீட்டு வேலையெல்லாம் செய்யறேன். அங்க சமையல் வேலை அப்படியே இருக்கு, நீங்க போய் சமையல் பண்ணுங்க, நான் உக்காந்து ப்ரோக்ராம் பாக்குறேன். இல்ல, நான் சீரியல் பாக்குறேன். நான் பிக் பாஸ் பார்க்கணும், நான் என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் பார்க்கணும். இப்படி மூணு பேரும் ரிமோட்டுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரிமோட் கையில இருந்து கீழே விழுந்து சுக்குநூறா உடஞ்சு போச்சு. சரியான அதே நேரத்துல சுஷீலாவோட புருஷன் வெங்கட்ராவ், கமலாவோட புருஷன் சுதாகர் வந்தாங்க. கீழே உடஞ்சிருக்கிற ரிமோட்டை பார்த்து வீட்டுல இருக்கிற மூணு பொம்பளைங்களையும் பார்த்தாங்க. நான் இல்ல மாமா, அத்தையும் மாதவியும். நீ கூட சொல்லு சுஷீலா, நான் இல்லங்க, மருமகளும் மகளும் தான்னு. என்ன பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லங்க, நான் இப்போ எதுவுமே சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான். அப்படி சுஷீலா சொன்ன உடனே வெங்கட்ராவுக்கு கோவம் வந்துச்சு. போதும் சுஷீலா, உங்க மூணு பேருக்கும் டிவி பைத்தியம் புடிச்சிருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ரிமோட்டை உடைச்சா எப்படி சொல்லு? முந்தா நேத்து அந்த ரிமோட் கடைக்காரன் என்கிட்ட வந்து சொல்றான், ஐயா நான் ஒரு புது வீட்டை கட்டியிருக்கேன், எல்லாமே உங்களோட தயையால தான். நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு ரிமோட் வாங்கிட்டு இருந்தீங்க, உங்களாலதான் நான் இன்னைக்கு வீட்டையே கட்ட போறேன்னு சொல்றான். இப்படி இருந்தா வேலைக்கு ஆவாதப்பா, நம்ம தான் ஏதாவது ஒண்ணு செஞ்சாகணும். பண்றதுக்கு ஒண்ணு இல்லப்பா, இருக்கிற இந்த டிவிய உடைச்சு போடணும். அப்பதான் இந்த பொம்பளைங்க நம்ம பேச்ச கேட்டு சரியா வேலை செய்வாளுங்க. இப்படி அப்பா மக ரொம்ப நல்லா யோசிச்சு மூணு சீட் எழுதி ஒரு டப்பாவுல போட்டாங்க. மூணு பேரு மூணு சேர்ல உக்காந்துருந்தாங்க. அவங்க முன்னாடி மூணு சீட்டு எழுதி போட்டிருக்கிற ஒரு பெரிய பவுல் இருந்துச்சு. மூணு பேர் அந்த சீட்டுல என்ன இருக்குன்னு பார்த்தாங்க. கமலா, மாதவி, சுஷீலா, நீங்க மூணு பேரு எப்ப டிவி பார்க்கணும்னு இந்த சீட்டுல எழுதிருக்கு. மூணு பேரும் மூணு சீட் எடுங்க. யாருக்கு எந்த டைம் வருதோ அந்த நேரத்துல நீங்க உக்காந்து டிவி பாருங்க, சரியா? இப்படி மூணு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் மனசுல அவங்களுக்கு தேவையான நேரம் வரட்டும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க.
சுவாமி வெங்கடேஸ்வரா, எனக்கு நினைவு வந்த நாள்ல இருந்து உன்னதான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு என்ன தேவையோ அதை நீங்களே கொடுத்துருக்கீங்க. இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். மத்தியானம் ஒரு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் எனக்கு பிடிச்ச சீரியல் வரும். அதனால ரிமோட் எனக்கு தான் வரணும். அந்த டப்பால இருக்கிற டைம்ல எனக்கு அந்த நேரமே வர மாதிரி செய் சாமி. கமலா மாதவி கூட வேண்டிக்கிட்டாங்க. எல்லாரும் டப்பாவையே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. மம்மி, நீங்க பார்த்தது போதும், சீட் எடுங்க. நான் எடுக்க மாட்டேன்டி மருமகளே, நீ எடுமா முதல்ல. நீங்க இருக்கும்போது அது எப்படி அத்தை நான் எடுக்க முடியும்? முதல்ல நீங்க எடுங்க, அதுக்கப்புறம் நான் எடுக்கிறேன், அதுக்கப்புறம் மாதவி எடுப்பா. ஆமா மம்மி, அண்ணி சொன்னது சரிதான், நீங்க முதல்ல எடுங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. பேய்க்கே பயம் வர வைக்குவீங்க, நீங்க பயப்படலாமா? உன்னோட மாமியாரா இந்த வீட்டோட மருமகளா நான் உனக்கு ஒரு வார்த்தையை சொல்றேன், முதல்ல நீ தான் எடுக்கணும் மருமகளே. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது வெங்கட்ராவ் சுதாகர் வந்தாங்க. டேபிள் மேல இருக்கிற சீட்டை பார்த்தாங்க. யாருமே சீட் எடுக்கல. என்னாச்சு, ஏன் எதுக்காக யாருமே எடுக்கல? சீட்டு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நாங்க நாங்களே பேசிக்கிட்டு எங்க நேரத்துக்கு டிவி பாக்குறோம். என்ன சொல்றீங்க பசங்களா? ஆமா அத்தை, நீங்க சொல்றதுதான் சரி. எந்த சீட்டுல யாருக்கு எந்த நேரம் வருதுன்னு எதுக்காக நம்ம கஷ்டப்படணும்? நம்ம எல்லாருமே ஒத்துமையா இருந்துகிட்டு டிவி பார்க்கலாம். ஆமா மம்மி. இப்படி மூணு பேரும் பேசிக்கிட்டாங்க. அத பார்த்து வெங்கட்ராவ் சுதாகர் சிரிச்சாங்க. அந்த சீட்டு இருக்கிற டப்பாவை எடுத்துக்கிட்டு கிளம்பி போனாங்க. அன்னையில இருந்து கமலா, சுசீலா, மாதவி ஒத்துமையா வேலை செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இத பார்த்த வெங்கட் சுதாகர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்பா, நம்ம போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. ஆமாப்பா, நம்ம வீட்ல இருக்கிற மூணு பொம்பளைங்களும் ஒத்துமையா சந்தோஷமா வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாங்க.